வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி அரசின் கல்வித்துறை சார்பில் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் விழா ஏம்பலம் மறைமலை அடிகள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு லேப்டாப்புகள் வழங்கினர். அப்பொழுது பேசிய முதலமைச்சர், பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மடிக்கணினியை அரசு இலவசமாக வழங்குகின்றது. கல்வியில் நவீன வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதை மாணவர்களும் பயன்பெறும் வகையில் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச டேப் வழங்கப்படும். இதனால் புத்தக சுமை குறையும், அதற்கான நிதி ஒதுக்கி வழங்கப்படும் என தெரிவித்தார். அடுத்து பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதன், தமிழகத்திலும் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படுகின்றது, அதைவிட தரமாக புதுச்சேரி அரசு மாணவர்களுக்கு வழங்குகின்றது என கூறிய வேறுபாடுகளை பட்டியலிட்டார். மேலும் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டார்கள்.
ஒரு நல்ல மடிக்கணினியை விட்டு போன மாணவருக்கும் சரி, இப்போ இந்த ஆண்டு கொடுக்க வேண்டிய மாணவருக்கும் சே சேர்த்து சுமார் பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு கொடுக்குறோம். இன்னும் ஒன்று கேட்டாங்க, இந்த பத்தாம் வகுப்பு வரை பன்ன பதினொன்று பன்னெண்டு கொடுக்க கல்லூரிக்கு செல்லும்போது பயன்படுகின்றது. இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக அனைத்தையும் தெரிந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் பார்க்கலாம், எல்லாத்தையும் செல் வச்சுருக்கோம், எல்லா பிள்ளைங்க செல்லாம் பயன்படுத்துவாங்க, எல்லாம் உண்டு. மடிக்கணினி கல்லூரிக்கு சென்று படிக்கும்போது மடிக்கணினி எல்லாம் பயன் மிக மிக அவசியமாக தேவைப்படுகின்ற ஒன்றாக இருப்பதை பார்க்கணும். அதே மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க பிள்ளைங்கள்லாம், பள்ளிக்கூடத்தை படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த டேபு வேணும்னு கேட்டிருந்தாங்க. பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்க ஆறாவதுலேருந்து எங்களுக்கு டேப் கொடுத்தீங்கன்னா இன்னும் சுலபமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் நம்ம துறை இயக்குனர் செயலர் கேட்டிருந்தேன், எப்படி இருக்கும், பயன் இருக்குமா, எப்படி இருக்கும்னு கேட்டேன். அப்போ சொன்னால் இது இதுவும் நல்ல இப்போ எல்லாம் பிள்ளைங்களுக்கு தேவை, அது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாருமே அது மாதிரி அட்வான்ஸ்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நிலையில் எல்லாம் பிள்ளைகளும் தயாராக இருக்காங்க, நல்லா இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். நிறைய புத்தகம் இந்த நோட் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இருக்காது, அதிகமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம், இதை வாங்கி கொடுத்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுவும் எண்ணத்தில் எங்களுடைய எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆறாம் வகுப்பு படி மாணவர்களுக்கு தேவை அதை கொடுக்கணும், கைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்குரிய நிதியை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்று நான் கூறியிருந்தேன். இப்போ தேர்தல் சமயம், தேர்தல் வந்து வர இருக்கின்றது, விரைவிலே தேர்தல் வர இருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு எண்ணியவாறு கொடுப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு ஏற்படும். நிச்சயமாக உங்களுக்கு அதை கொடுப்போம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக பிள்ளைகளுக்கு என்னென்ன கூறியிருந்தோமோ அதையெல்லாம் இந்த அரசு செயல்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல தேர்வு எழுதி வெற்றி பெறணும். உங்கள் நாலேஜ், உங்களுக்கு அதாவது ஒரு பொது அறிவினை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும்.
பொது அறிவினை நீங்கள் நன்றாக வளர்த்து கொள்ள வேண்டும். கேள்வி கேட்டால் நல்லா பதில் சொல்லணும். கேள்வி கேட்டால் உடனடியாக பதில் சொல்ல வேண்டும். பேசுகின்ற பழக்கம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அச்சம் இல்லாமல் தேர்வு எழுத வேண்டும். நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் விரும்புகின்றவாறு நம்முடைய நாடு நமக்குரிய பொருளை நாமே தயார் செய்து கொள்ள வேண்டும். நாமே பயன்படுத்துகின்ற பொருட்களை நாமே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். அதனை நாம் ஏற்றுமதி செய்ய வேண்டும். வெளிநாடுகளுக்கு நம்மால் ஏற்றுமதி செய்ய முடியும் என்ற நிலை உருவாக்கி வெளிநாடுகளுக்கு அதை ஏற்றுமதி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு எண்ணம். அந்த அந்த எண்ணங்கள்லாம் யாரால் முடியும்? உங்களால் தான் முடியும், மாணவர்களால் தான் முடியும். எதிர்காலத்தில் நீங்கள் தான் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நிச்சயமாக இருப்பீர்கள்.
அன்பு மாணவர்களே, நானும் உங்களைப் போல் மாணவர்களாக இருந்த காலத்தில் லைப்ரரியில் இருக்க புத்தகம் கிடைப்பது ஒரு சவால். அந்த காலத்தில் தகவலை தேட பல நாட்கள் ஆகும். ஆனால் இன்று உலகின் மிகப்பெரிய நூலகம் உங்கள் கையில் தரப்படுகிறது. அந்த உலகத்தை அணுக உதவும் கருவிதான் இந்த லேப்டாப். மாணவர்கள் அனைவருக்கும் தரமான கல்வி, எல்லோருக்கும் குறிப்பாக கிராமப்புற மாணவர்களுக்கு சமமான வாய்ப்பு, டிஜிட்டல் கல்வி என்ற இந்த மூன்று இதில் அடங்கி இருக்கிறது. ஒன்று தரமான கல்வி, ரெண்டாவது சமமான வாய்ப்பு, மூணாவது டிஜிட்டல் கல்வி. இதெல்லாம் இந்த லேப்டாப்பில் இருக்கிறது. கல்வி என்பது ஒரு தனி நபரின் வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்தை மாற்றியமைக்கும் சக்தி கொண்டது. அதனால்தான் புதுச்சேரி அரசு மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காக அதிக முக்கியத்துவம் தருகிறது. இதிலும் பல நாளங்களுக்கு முன்னோடியாக நாம் இருக்கிறோம். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தில் இப்படி தரப்படவில்லை. இப்போ தான் எனக்கு அது ஃபிகர்ஸ் வந்து இது தமிழ்நாட்டில் என்ன கொடுக்குறாங்க, பாண்டிச்சேரியில் என்ன கொடுக்குறாங்கன்னு. தமிழ்நாட்டிலும் ஒரு இதே மாதிரி லேப்டாப் கொடுக்குறாங்க. ப்ராசஸர் வந்து ஐ த்ரீன்னு சொல்லுவாங்க. நாம் இந்த பாண்டிச்சேரியில் கொடுக்குறது R five high memory. Memory வந்து தமிழ்நாட்டில் எட்டு ஜிபி, இங்கே வந்து பதினாறு ஜிபி, அது வந்து முப்பத்திரெண்டு ஜிபி வரை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மூணாவது ஹார்ட் டிஸ்க் வந்து தமிழ்நாட்டில் இருநூற்றி ஐம்பத்தாறு ஜி ஜிபி, பட் உங்களுக்கு தரப்போகிறதில்ல ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி. தமிழ்நாட்டில் கொடுக்குற வாரண்டி இருக்குல்ல இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு, அது ஒரு வருஷம், இங்கே வந்து மூணு வருஷம். ஸோ உங்களுக்கெல்லாம் புரியும் எவ்வளோ ஹை குவாலிட்டி லேப்டாப்பை உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். அன்பு மாணவர்களே, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இலக்கை அடைய டிஜிட்டல் திறன் கொண்ட இளைஞர்கள் தேவை. அதற்கான உலக அறிவை பெறுவதற்கு முதல் படி இந்த லேப்டாப்.
உங்களுடைய படிப்பு, ஆராய்ச்சி, அறிவு வளர்ச்சிக்கு இது உதவ வேண்டும். உங்கள் கையில் இருக்கும் லேப்டாப் ஒரு வகுப்பறைக்கு சமம். அது ஒரு ரிசர்ச் லேப், அது ஒரு லைப்ரரி, ஒரு உலக மேடை, யூனிவர்சல் பிளாட்ஃபார்ம். அதை பொறுப்புடன் பயன்படுத்துங்கள். தினமும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள், ஒரு புதிய திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த லாப் லேப்டாப் உங்களுடைய டிஜிட்டல் பாடநூல், ஆன்லைன் வகுப்புகளை நீங்கள் எளிதாக அணுக பயன்படும். கிராஃபிக் டிசைன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற புதிய திறனை பள்ளியிலிருந்தே நீங்கள் கற்றுக்கொள்ள வாய்ப்பை தரும். நீங்கள் பெறும் டிஜிட்டல் திறனை கொண்டு I T, engineering, medicine, business management, finance போன்ற நீங்கள் விரும்பும் எந்த உயர் கல்வித்துறைக்கு போக முடியும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் என்ற சிவில் சர்வீஸ் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். சரியான தகவலை தேடுவது, நேரத்தை சரியாக செலவிட ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு இவை அனைத்தும் அவசியம். உங்கள் பெற்றோரின் நம்பிக்கை, ஆசிரியரின் அர்ப்பணிப்பை, அரசின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுங்கள். உங்கள் ஊர், உங்கள் மாநிலத்தின் முன்னேற்றத்தில் பங்கு பெறுங்கள். புதுச்சேரி மாணவர்கள் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்ற சாதனையோடு புதுச்சேரிக்கு பெருமை சேருங்கள். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளின் திறனை பாராட்டுங்கள். தொழில்நுட்பம் அவர்களை சரியான பாதையில் வழிநடத்த.
புதுச்சேரி மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி முடிவடைந்த நிலையில் இறுதி வாக்காளர் பட்டியலை தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் வெளியிட்டுள்ளார். இறுதி வாக்காளர் பட்டியலின்படி புதுச்சேரி மாநிலத்தில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய மொத்தமுள்ள முப்பது தொகுதிகளில் மொத்தமாக ஒன்பது லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்று பதினோரு வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். இதில் நான்கு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து ஆண் வாக்காளர்களும் ஐந்து லட்சத்து நானூற்று எழுபத்தேழு பெண் வாக்காளர்களும் நூற்று முப்பத்தொன்பது மூன்றாம் பாலினத்தவர்கள் உள்ளனர். தொகுதி வாரியாக பார்க்கும்பொழுது வில்லியனூர் தொகுதியில் அதிக எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் பதிவாகியுள்ளனர். அதே நேரம் ராஜ்பவன் தொகுதியில் குறைந்த எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் உள்ளனர். மேலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு முன்பு புதுச்சேரி மாநிலத்தில் ஒன்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து நூற்று பதினோரு வாக்காளர்கள் இருந்த நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி முடிவடைந்த பிறகு நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று பத்தொன்பது தகுதி வாய்ந்த வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். பதினாறாயிரத்து அறுநூற்று பத்தொன்பது தகுதியில்லாத வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர்.
புதுச்சேரி மாவட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தத்துடைய இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடக்கூடிய நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம சிறப்பு தீவிர திருத்தம் இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆரம்பித்தது. ஸோ இன்றைக்கு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடப்படுது. இந்த சிறப்பு தீவிர திருத்தத்துடைய தகுதி நாளா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து தகுதி நாளாக நிர்ணயித்து இந்த தீவிர தீவிர திருத்த பணி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த தீவிர திருத்த பணியுடைய முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிசிக்கல் வெரிஃபிகேஷன். நம்மளுடைய வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் அனைத்து வாக்காளர்கள் வீடுகளுக்கும் சென்று அந்த வாக்கு அந்த ரோலை வந்து சரி பார்த்தாங்க. அதான் இதனுடைய சிறப்பான முக்கிய அம்சம். நம்மளுடைய வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. ஸோ அன்று வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் புதுவை மாவட்டத்தில் ஆண் வாக்காளர்கள் மூ மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும், பெண் வாக்காளர்கள் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தெட்டு பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி இருபது பேரும், மொத்தமாக ஏழு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பேர் இருந்தாங்க. ஸோ இந்த அதுக்கு முன்னாடி அதாவது இருந்த வாக்காளர் பட்டியலோட கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பது பேர் வந்து அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்து இடம்பெறவில்லை.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனைப்பாளையம், மதகடிப்பட்டுப்பாளையம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு உணவு பங்கீட்டு அட்டை வாரியாக ஒவ்வொரு நபருக்கும் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் எம்எல்ஏ பரிசுப் பொருட்கள் வழங்கினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பெரியபள்ளி வீரர்வள்ளி வானரப்பேட்டை வில்லுக்கடை பகுதியில் இன்று திமுக சார்பிலும் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களின் தலைமையிலும் கொசு மருந்து புகை அடிக்கும் பணி தொடங்கப்பட்டது. கொசு தொல்லை அதிகரித்து வரும் நிலையில் உப்பளம் தொகுதி முழுவதும் பரவலாக இன்று இந்த பணி மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கைகள் நடைபெற சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் நகராட்சி மருத்துவ அலுவலர் டாக்டர் ஆர்த்தி அவர்களை அணுகி மருந்து புகை அடிக்கும் பணியை தீவிரப்படுத்தி வருகின்றார். உடன் நிசார், ராஜி, செந்தில் ஆகியோர் உடன் இருந்தனர்.
திருபுவனை தொகுதியில் இரண்டு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் நீண்ட காலமாக குடிநீர் பிரச்சினையை போக்கிடும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பல்வேறு காலகட்டங்களில் முயற்சி செய்ததன் காரணத்தினால் தற்பொழுது மக்கள் பயன்பாட்டிற்காக இரண்டு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உதவியுடன் இன்று திறந்து வைத்தார். இதனை அடுத்து முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் மின் மோட்டாரை இயக்கி வைத்தார். முன்னாள் அமைச்சரும் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினருமான அங்காளன் முதல்வர் ஆசீருடன் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து வரும் குடிநீரை மக்கள் பயன்பாட்டிற்காக பயன்படும் வகையில் தண்ணீர் குழாயை திறந்து வைத்தார். திருபுவனை தொகுதி மக்கள் பல்வேறு சோதனைகளுக்கு நடுவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் விநாயகம்பட்டு கிராமத்தில் நீர்த்தேக்க தொட்டியினை திறந்து வைத்ததற்கு பொதுமக்கள் அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்தனர். நீர்த்தேக்க தொட்டியின் சிறப்பு அம்சங்கள்: புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அனைத்து கிராம பகுதிகளுக்கும் மேம்படுத்தப்பட்ட குடிநீர் வழங்குதல் திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய இதர பணிகளுக்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு பொதுப்பணித்துறை, பொது சுகாதார கோட்டம், கிராம குடிநீர் உட்கோட்டம் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெருகி வரும் மக்கள் தொகையை கணக்கிற்கொண்டு கிராமப்புறங்களில் நாள் ஒன்றிற்கு நபர் ஒருவருக்கு ஐம்பத்தி ஐந்து லிட்டர் அளவிற்கு குறையாமல் தரமான குடிநீர் வழங்க அரசால் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
அதன் ஒரு பகுதியாக விநாயகம்பட்டு கிராமத்தில் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை போக்கிட ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் ஐம்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய குடிநீர் திட்டத்திற்கு மேற்கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தின் மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அதற்கான அரசின் ஒப்புதல் ரூபாய் இரண்டு புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி அளவில் பெறப்பட்டு இந்த பணிகள் கீழ் புதிதாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மின் மோட்டார் மற்றும் புதிய குடிநீர் விநியோக குழாய்கள் அமைத்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் குடிநீர் திட்டத்திற்கான பல்வேறு பணிகள் முடிக்கப்பட்டு புதுச்சேரியின் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உள்ளிட்டோர் முன்னிலையில் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை செயலர் சரத் சௌஹான், பொதுப்பணி செயலர் முத்தம்மா, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவச்சலம், கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் சிவானந்தம், இளநிலை பொறியாளர் கார்த்திக், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், மனோகரன் மற்றும் கிராம பொதுமக்கள் பங்கேற்றனர். திருபுவனை தொகுதி மக்கள் முதல்வர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உள்ளிட்டோருக்கு வெடி வெடித்து சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மக்கள் பணி சிறப்பாக உள்ளதை பாராட்டி திருபுவனை தொகுதியில் உள்ள சமூக அமைப்புகள் அவருக்கு சால்வை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தனர். திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார் கோவில் கிராம பகுதிகளில் ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அதேபோன்று சுதானா நகர், சீனிவாசா நகர் ஆகிய பகுதிகளில் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இன்று திருபுவனை தொகுதியில் மக்களுக்காக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் எம்எல்ஏ முயற்சியின் காரணமாக இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நீர்த்தேக்க தொட்டியும் ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணியும் திருபுவனையில் திறப்பு விழா மற்றும் மக்கள் பணிக்கான சிறப்பு பூஜையை முன்னாள் அமைச்சரும் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினருமான ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாவலருமான அங்காளன் எம்எல்ஏ சிறப்பாக செய்து முடித்தார்.
மத்திய அரசின் தலைமை கணக்கு தணிக்கை அலுவலகம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சார்பில் தென்னிந்திய அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய நான்கு அணிகள் விளையாடின. துத்திப்பட்டு கிராமத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நிறைவு விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பைகளை வழங்கி சிறப்பித்தார். தொடரை வென்ற கர்நாடக அணிக்கு சாம்பியன் கோப்பையும், இரண்டாம் பரிசு பெற்ற கேரள அணிக்கு ரன்னர் கோப்பையும் துணைநிலை ஆளுநர் வழங்கினார். விழாவில் ஆட்டநாயகன், தொடர் நாயகன், சிறந்த பந்து வீச்சாளர், சிறந்த பேட்ஸ்மேன் விருதுகளும் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு புதுச்சேரி தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரி திருப்பதி வெங்கடாசமி, தென்னிந்திய ரயில்வேயின் தலைமை கணக்கு அதிகாரி அம்பலவாணன் ஆகியோர் விழாவில் பங்கேற்றனர்.
And yes, please put your hands together very loudly. This is a very happy moment, right? Congratulations, winner team. And
பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்தம் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் சரவணன் காங்கிரஸ் கட்சியின் தூண்டுதலின் பெயரில் கடந்த பதினொன்றாம் தேதியன்று பொதுப்பணித்துறை ஊழியர்கள் சார்பாக போராட்டம் நடத்தி வருகின்றார். கடந்த சில நாட்களாக போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வரும் சரவணன் கடந்த புதன்கிழமை காலை முதலமைச்சர் ரங்கசாமி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் அரசு நிகழ்ச்சிக்காக வந்தபொழுது சரவணன் திடீரென முதல்வர் வாகனத்தை முற்றுகையிட்டு அங்கு கலவரம் ஏற்படும் விதமாக முழக்கமிட்டனர். முதல்வர் அவர்களை தவறான வார்த்தைகளால் முழக்கமிட்டு அவரை அவமானப்படுத்தினர். இதனால் காவலர்களுக்கும் வி பி எஸ் ஊழியர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தடியடி செய்யப்பட்டது. இதனால் சரவணன் என்பவரை கைது செய்து அழைத்து சென்றனர். இதையறிந்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களிடம் பேசுகையில், அதில் ஊதிய உயர்வு காங்கிரஸ் ஆட்சியில் இவர்களுக்கு மூன்றாயிரத்து இருநூறு ரூபாயிலிருந்து ஒன்பதாயிரமாக உயர்த்தி வழங்கியதாக ஒரு பொய்யான செய்தியை செய்தியாளர்களுக்கு தெரிவித்தார். இது அப்பட்டமான பொய். இதற்காக எங்கள் சங்கத்தின் வாயிலாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு மூன்றாயிரத்து இருநூறிலிருந்து பத்தாயிரம் ஊதியத்தை முதல்வர் ரங்கசாமி அவர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எங்களுக்கு வழங்கினார். பிறகு பத்தாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரமாக மீண்டும் உயர்த்தி கொடுத்தார். முதல்வர் ஆட்சியில் இரண்டு முறை ஊதியத்தை உயர்த்தி கொடுத்தது முதலமைச்சர் ரங்கசாமி அரசு மட்டுமே. இதில் யாரும் பங்கு கொள்ள முடியாது. இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறிய ஊடக செய்தி அனைத்தும் பொய்யான தகவல். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வி பி எஸ் ஊழியர்களுக்கு மூன்றாயிரத்து இருநூறு சம்பளத்தை கூட பதினெட்டு மாதங்கள் போட முடியாத அரசாக இருந்தது. இவருடைய கைக்கூலியாக செயல்படும் சரவணன் நாராயணசாமி சொல் கேட்டு போராட்டம் என்ற பெயரில் முதல்வர் ரங்கசாமி மீது களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக போராட்டம் என்ற பெயரில் கலவரத்தை ஏற்படுத்தியுள்ளார். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறையில் எண்பது சதவீதம் பேர் போராட்டத்திற்கு கலந்து கொள்ளவில்லை. இதனால் காரைக்கால் மற்றும் ஏனாம் பிராந்தியத்திலிருந்து எஃப்டிசிஎல்ஆர் ஊழியர்களை வர சொல்லி போராட்டத்தை நடத்தி கலவரமாக்கியுள்ளார். இதில் சரவணன் அவர்களுடைய அரசியல் சுயலாபம் மட்டுமே அடங்கியுள்ளது. இதனால் ஊழியர்களுக்கு எந்தவித பயனும் இல்லை. இப்போராட்டத்தின் காரணமாக விபிஎஸ் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்குமா என்ற குழப்பம் நிலவி வருகிறது என்று சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மகா சிவராத்திரி முன்னிட்டு தொன்னூற்றி ஆறாவது ஆண்டு பிரம்ம குமாரிகள் சார்பாக உலகம் முழுவதும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சியானது தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தெட்டு மணி நேரம் பிரம்மகுமார குமாரிகள் சகோதர சகோதரிகள் தவம் செய்துள்ளார்கள். அதாவது ஒரு நாள் ஒன்றுக்கு ஆறு மணி நேரம் கணக்குப்படி ஆறு மாத காலத்திற்கு ஆயிரத்தெட்டு மணி நேரம் தவம் செய்துள்ளார்கள். அந்த தவத்தினுடைய சக்தியை அனைவரும் அணுக வேண்டும் என்கின்ற ஒரே நல்ல நோக்கத்திற்காக மகா சிவராத்திரி நடைபெற்று வருகின்றது. நிகழ்ச்சியில் அனைவரும் இறைவனுடைய ஆழ்ந்த அமைதியையும் அன்பையும் இதன் மூலமாக அடைய வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சி நடத்துவதாகவும், இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கடலூர் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா அவர்களும் விஜயகுமார் சுவாமிகள் அவர்களும் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார்கள். இந்நிகழ்ச்சியில் விஜயகுமார் சுவாமிகள் சிறப்பு சொற்பொழிவாற்றினர். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பி கே முருகன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.